மக்கள் தாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முதல் அனுபவித்த துன்பங்களையும் துயரங்களையும் வலிகளையும் நினைவுபடுத்தும் முகமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலையினுடைய அடையாளமாக அந்த இனப்படுகொலையை வெளிப்படுத்தும் வகையில் தமிழினத்தின் மீது சிங்கள இனம் செய்த இனப்படுகொலை போர்க்குற்றங்களை வெளிப்படுத்தும் வகையிலே சிரட்டையிலே கஞ்சி வழங்குகின்ற கஞ்சி காய்ச்சி முள்ளிவாய்க்கால் கஞ்சியை எல்லா இடங்களிலும் விநியோகிக்கின்ற பணிகளை மக்கள் தன்னெழுச்சியாக தாங்களாக செய்து கொண்டிருந்தார்கள். பல்வேறுபட்ட இடங்களிலும் பிரதேசங்களிலும் செய்த பொழுது திருகோணமலை மாவட்டத்தினுடைய மூதூர் சம்பூர் பகுதியிலே அங்கு வாழ்ந்த மக்கள் தாங்கள் கஞ்சி காய்ச்சி வழங்கியதற்காக போலீசார் புகுந்து அவர்களை கதற கதற இரவு இழுத்து அடைத்து அவர்களை தடை சட்டத்திற்கு கீழே கொண்டு வந்து அவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். அதே நேரம் செங்கலடி பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் பல்கலைக்கழக மாணவர்கள் கஞ்சி காய்ச்சி வழங்குகின்ற பொழுது அதனை போலீசார் சென்று அடித்து தள்ளி சப்பாத்து கால்களால் தள்ளிவிட்டு அந்த கஞ்சி பானையை தூக்கி கொண்டு போய் ஊற்றினார்கள். கேட்டால் கஞ்சிக்கு சுகாதாரம் இல்லை, சுகாதாரமான சுகாதாரமான முறையிலே அது காய்ச்சப்படவில்லை என்றும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் அதனை கடந்து வருகிற பொழுது இந்த இரண்டு நாட்களுக்கு முதல் நடைபெற்ற இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதிகளிலே வெசாக் தினத்தையொட்டி பல்வேறுபட்ட இடங்களிலும் தெரு தெருவாக இராணுவம், போலீசார், அவரோடு சேர்ந்த ஒட்டுக்குழுக்கள் இந்த தன்சல என்கின்ற பெயரிலே உணவுப் பொருட்களை எந்த சுகாதாரமற்ற முறையில் எந்த ஒரு சுகாதார அதிகாரியும் சென்று அதனை தடுக்காத வகையில் மிக மோசமாக செய்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் வடக்கு கிழக்கிலே இவ்வாறு இந்த தன்சலை என்கின்ற பௌத்த மேலாதிக்கத்தை வலிந்து திணிக்கின்ற தமிழ் மக்களிடம் வலிந்து திணிக்கின்ற ஒரு செயல்பாட்டை, தமிழர்கள் ஒரு தனித்துவமான அடையாளம் கொண்ட தேசிய இனம், அவர்களுக்கே உரித்தான வணக்க முறைகள், அவர்களுக்கே உரித்தான மொழி பண்பாட்டு அடையாளங்களை சிதைத்து கொண்டு சிங்கள அடையாளங்களையும் சிங்கள கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளையும் சிங்கள வணக்கம் வணக்க முறைகளையும் வலிந்து தமிழ் மக்களிடம் புகுத்துகின்ற வேலையை இலங்கை அரசாங்கம் தன்னுடைய படைகளை கொண்டு மிக கச்சிதமாக செய்திருந்தது. அதனை இந்த வருடம் இன்னும் வெளிப்படையாக செய்திருந்தது. அந்த வெளிப்படையாக அவர்கள் செய்கின்ற பொழுது எங்களுடைய மக்கள் தங்களை மறந்த நிலையில் செயல்பட்டது மிக வேதனையாக இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணம் போகின்ற பாதையிலே ஆசப்பள்ளை ஆசப்பிள்ளை யுத்தம், கிளிநொச்சியிலே இரணமடி சந்தி, புதுக்குடியிருப்பு போன்ற பகுதிகளிலே எங்களுடைய மக்கள் திரளாக சென்று புதினம் பார்ப்பது என்பது ஒரு வகையானதாக இருந்தாலும், எவ்வாறு இரண்டு நாட்களுக்கு முதல் எங்களுடைய கஞ்சி பானைகளும் கஞ்சி சிரட்டைகளும் தூக்கி வீசப்பட்டதோ சிதறப்பட்டதோ, எங்களுடைய உணர்வுகள் சப்பாத்து கால்களால் எங்கள் தொண்டை குழிகள் எவ்வாறு நசுக்கப்பட்டதோ அவற்றை எங்களுடைய இளைஞர்கள் எங்களுடைய மக்கள் மறந்து தன்சலையிலே வழங்குகின்ற சில உணவு பண்டங்களுக்காக வரிசையிலே காத்திருந்த அந்த மிகவும் துன்பகரமான ஒரு சூழலை எங்களால் பார்க்க முடிந்தது. நான் நினைக்கிறேன் அது எங்களை பொறுத்தவரை தமிழினத்திற்கு அது ஒரு சாபக்கேடாகவே மாறியிருக்கிறது. காரணம், நாங்கள் ஒரு போராடுகின்ற இனமாக இருந்தால் சில விடயங்களை நாங்கள் எதிர்க்க வேண்டும், அவற்றை நாங்கள் தள்ளிவிட வேண்டும். கருப்பின மக்கள் தென்னாப்பிரிக்காவிலே போராடுகின்ற பொழுது ஒரு புகையிரதத்திலே கருப்பின பெண்ணை கீழே தள்ளி விழுத்தியதற்காக அந்த புகையிரதம் உட்பட போக்குவரத்து வெள்ளையர்கள் பாவிக்கின்ற பேருந்துகளை கூட கருப்பின மக்கள் நிராகரித்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அந்த மக்கள் முன்னெடுத்த பொழுதுதான் தென்னாப்பிரிக்காவிலே அந்த கருப்பின மக்களுடைய போராட்டம் ஒரு புதிய வடிவத்தை பெற்றிருந்தது. அதே போல நாங்கள் சில விடயங்களை போராட்டம் மூலமாக எங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதை தவறுகிற பொழுது அதனை நான் இங்கு சொல்லாமல் விட்டாலும் நான் நினைக்கிறேன் சரியான ஒரு கால சுழற்சியிலே ஒரு கால சூழலில் அவற்றை நாங்கள் தவறவிட்ட மனிதர்களாக மாறியிருப்போம். ஆகவே இன்றைய கால இளைஞர்கள், பள்ளிச்சிறார்கள், எங்களுடைய மக்களிடம் நான் மிக வினயமாக கேட்பது, நாங்கள் ஒரு போராடுகின்ற இனம், எங்களுடைய வின இன விடுதலைக்காக, இனத்தினுடைய தேசிய இருப்புக்காக தொடர்ந்தும் ஒரு தமிழ் தேசிய இனத்தினுடைய நிரந்தர வாழ்வுக்காக நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய போராட்டத்தை தேர்தல் மூலமாகவோ வாக்களிப்பு மூலமாகவோ அல்லது சில போர் நிகழ்வுகளை புறக்கணிப்பதன் மூலமாகவோ சில நிகழ்வுகளை நாங்கள் கலந்து கொள்ளாமல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதன் மூலமாகவோ நாங்கள் அந்த விடயங்களை கையாளுகிறோம். அவை இந்த தன்சல போன்ற நடவடிக்கைகள் ஒரு வகையான எவ்வாறு வெடுக்குநாரி மலையிலே சிவாலயத்தின் மீது புத்த விகாரை அமைக்கப்படுகிறதோ, குருந்தூர் மலையில் வலுக்கட்டாயமாக குருந்தூர் மலையிலே எவ்வாறு ஒரு புத்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறதோ, திருகோணமலை மாவட்டத்தினுடைய வெருகல் இலங்கை துறைமுகத்துவாரத்தில் இருந்த முருகன் ஆலயம் சிதைக்கப்பட்டு அங்கு புத்த விகாரையும் பெரிய மாளிகைகளும் கட்டப்படுகிறதோ, அதே போல திரியாய் முருகன் ஆலயம் அந்த பகுதியோடு சேர்ந்த சூழல்கள் புத்த விகாரை அமைக்கப்பட்டு பறிக்கப்படுகிறதோ, தமிழர்கள் வாழுகின்ற இடங்களில் சிங்களவர்கள் வாழாத இடங்களிலெல்லாம் பூநகரி, மாங்குளம், கிளிநொச்சி என்று பல இடங்களிலே புதிது புதிதாக புத்த விகாரைகள் நாவக்குழியில் அமைக்கப்படுகிறதோ, இவையெல்லாம் எங்களுடைய பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் சிதைத்து மக்களை திரும்ப திரும்ப ஒரு சிங்கள கலாச்சாரத்துக்குள், சிங்கள அடிமைத்தனத்துக்குள் எங்களை தள்ளி செல்லுகின்ற விடயமாக இந்த தன்சல போன்ற நிகழ்வுகளையும் வெசாக் போன்ற நிகழ்வுகளையும் அவர்கள் நடாத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த புரிதலை சரியாக கொள்ளாவிட்டால் எங்களுடைய மக்கள் இதன் மீதான நடவடிக்கைகள் என்ன, இதற்கு பின்னாலே இருக்கின்ற அரசியல் சூழ்ச்சி என்ன, இதற்கு பின்னாலே இருக்கிற ஒரு இன ரீதியான சுத்திகரிப்பு என்ன, இந்த இனம் தமிழ் தேசிய இனத்தை எவ்வாறு சிங்கள தேசிய இனம் நிலங்களை பறிப்பதன் மூலம், கலாச்சாரங்களை சிதைப்பதன் மூலம், அவர்களுடைய வணக்க முறைகளை தடுப்பதன் மூலம், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுக்கான வழங்குகின்ற தொழில் வாய்ப்புகள் இவற்றையெல்லாம் தடுப்பதன் மூலம் ஒரு இனத்தை எவ்வாறு தடுத்து கொண்டு போக முடியுமோ, அழித்து கொண்டு போக முடியுமோ அதற்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை மிக தெளிவாகவே சிங்கள அரசு நிதானமாக செய்து வருகிறது. ஆனால் நாங்கள் நிதானம் இழந்து இந்த விடயங்களில் எங்களை மறந்து செயல்படுகிறோமா என்கிற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. ஆகவேதான் நான் இதனை எங்களுடைய இளைஞர்களிடமும் எங்களுடைய பள்ளிச்சிறார்களிடமும் தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற ஒவ்வொரு தமிழர்களிடமும் ஒரு இன ரீதியாக நான் இந்த வினயமான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நாங்கள் ஒவ்வொருவரும் சிங்கள ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக, சிங்கள பௌத்த கலாச்சார திணிப்புக்கு எதிராக, சிங்கள பௌத்தத்தினுடைய அடிப்படை பறிப்புகளுக்கு எதிராக என்னென்ன வகையில் எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டுமோ அதை தெரிவிப்பதற்கான களங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த களங்களை உருவாக்க தவறிவிட்டு அவர்களோடு நாங்கள் இரண்டர கலக்க சென்றால் நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பத்து வருடங்களில் எவ்வாறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இந்த தன்சல தமிழ் பிரதேசங்களில் ஒரு மிகப்பெரிய அளவில் பிரமாண்ட வடிவம் எடுத்திருக்கிறதோ, இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் வணக்க முறைகளை விட, அதாவது தமிழ் தைப்பொங்கலுக்கு மாவட்ட செயலகமோ அல்லது பிரதேச செயலகங்கள் கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்கள் இந்த வெசாக் பண்டிகைக்கும் தன் செலவுக்கும் கொடுக்கிற முக்கியத்துவம் அடிப்படையில் பார்த்தால் எவ்வாறு ஒரு இனக்குழுமத்தை சிதற பண்ணுவதற்கான செயல்பாடு என்பதையும் நாங்கள் பார்க்க முடியும். இதை மிக தெளிவாக எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக இந்த பதிவை நான் எங்களுடைய மக்களுடைய எண்ணங்களுக்கு முன்வைக்கிறேன்.